ஓம். திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம். திருமூலர் திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் நாற்பத்தொன்பது. தொகுதி எட்டு. தியானம். பாடல் ஐநூற்று தொன்னூற்று மூன்று. அவ்வவர் மண்டலமாம் பரிசொன்று உண்டு. அவ்வவர் மண்டலத்து அவ்வவர் தேவராம். அவ்வவர் மண்டலம் அவ்வவர்க்கே வரில். அவ்வவர் மண்டலம் மாயம் மற்றோர்க்கே. பொருள்: ஒவ்வொருவருக்கும் அவரவர் புரிந்து கொண்ட பக்குவத்திற்கு ஏற்ப ஒரு தெளிவும் பிறக்கிறது. அந்தந்த மனநிலையில் இருப்பவர்களுக்கு அங்கு அவர்கள் எதனை முதன்மையாக கருதுகிறார்களோ அதுவே அவர்களுக்கு தெய்வமாக விளங்குகிறது. ஒருவன் எந்த மனப்பக்குவத்தில் இருக்கிறானோ அந்த நிலையே அவனுக்கு உண்மையானதாக தோன்றும். ஆனால் ஒருவருடைய அனுபவம் என்பது மற்றவர்களுக்கு வெறும் மாயையாகவோ அல்லது புரியாத புதிராகவோ இருக்கும். அதாவது நம் மனம் எதில் திளைக்கிறதோ அதுவே நம்மை ஆட்கொள்கிறது. நாம் எதை உயர்வாக நினைக்கிறோமோ அதுவே நமக்கான வழிகாட்டி. ஒருவருடைய ஆன்மீக அனுபவத்தை மற்றவர் அப்படியே புரிந்து கொள்ள முடியாது. அவரவர் புரிதலுக்கேற்ப அவரவரின் மனத்தெளிவும் பக்குவப்படும். Meaning: For each person, a clarity arises according to their level of understanding. For those in a particular state of mind, whatever they consider paramount becomes their deity. The state of mind one is in will seem real to them. However, one person's experience will be mere illusion or an incomprehensible mystery to others. That is, whatever our mind is immersed in, that is what governs us. Whatever we consider supreme becomes our guide. One cannot fully understand another's spiritual experience. Each person's mental clarity and maturity develop according to their own understanding. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.